உரை இது பண்ணுவாங்க.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم أجمعين. أما بعد. இன்னைக்கு நான் பேச இருக்கிறது சூரா நஜ்மிலேருந்து ஒரு அழகான ஆயா. وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى ثم يجزاه الجزاء الأوفى وأن إلى ربك المنتهى. இந்த மூணு ஆயிலேருந்து அல்லாஹ் நம்மளுக்கு தெளிவா சொல்ல வர்றது என்னன்னா, முயற்சிக்கணும். முதல் ஆயாவோட மீனிங், மனிதன் முயற்சிக்காதே தவிர அவனுக்கு வேற எதுவும் இல்லை. ஸோ இது என்ன நம்மளுக்கு சொல்லுதுன்னா, நம்ம ட்ரை பண்ணாதான் நம்மளுக்கு ஒன்று வேணும்னா நம்ம ட்ரை பண்ணணும். நம்ம ட்ரை பண்ணாதப்ப நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது. நம்ம ட்ரை பண்றதுக்கு பலன் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு சக்சஸ் வேணும்னா அதுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும், அதுக்கு நம்ம எஃபர்ட் போடணும். சும்மா நம்ம ஜஸ்ட் எனக்கு இது வேணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தா மட்டும் நம்மளுக்கு அது கிடைக்காது. அதுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும். அந்த சக்சஸ் வந்து ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியா இருக்கலாம், நம்ம தொழுறது ஓதுறதா இருக்கலாம், இல்லை நம்மளுடைய வேலை, நம்மளுடைய ஸ்டடீஸா இருக்கலாம். ஆனா அதுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும். இந்த ரமதான்ல கூட நம்ம நிறைய நல்ல அமல்கள் செய்யறதுக்கு நம்ம ஒர்க் பண்ணாதான் நம்மளுக்கு அதுக்கான கூலி கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, இப்ப இங்க நான் வந்து பேசணும்னா அதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன். அதனாலதான் என்னால இங்க பேச முடியுது. இப்ப நம்ம இங்க எல்லாரும் மீட் பண்றோம், இஃப்தாருக்காக மீட் பண்றோம். அதுக்கு வந்து நம்ம பிடிஎம் டீம் வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. அதனால நம்மளுக்கு வந்து இங்க பேசுறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு எஃபர்ட்டுக்கும் நம்மளுக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். அல்லாஹ் இதான் ஒரு அழகான ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணிருக்காங்க, காஸ் அண்ட் எஃபெக்ட். இதுல வந்து நம்ம பண்ற ஒவ்வொரு எஃபர்ட்டுக்கும் நம்மளுக்கு ரிவார்ட் கண்டிப்பா கிடைக்கும். இந்த வேர்ல்ட்ல நம்மள்ட்ட இருக்கிற எல்லாமே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு கிஃப்ட், ஒரு பிளெஸ்ஸிங் தான். இப்ப நம்மள்ட்ட இருக்கிற எல்லாமே அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஒரு பிளெஸ்ஸிங் தான், நம்மளோட முயற்சியாலையும். ஆனா அது நம்மளோட முயற்சியால மட்டும் நம்மள்ட்ட இது எல்லாம் இல்ல. நம்மளுக்கு இது வேணும்னா அல்லாஹ் அருள் நம்மளுக்கு அருள் புரிஞ்சா மட்டும் தான் நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்கும். சோ அதுக்கு நம்ம நன்றி உணர்வா இருக்கணும். இங்க வந்து நம்ம மோஸ்டா அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு வேர்டா தான் சொல்லுவோம். ஆனா அதை எத்தனை தடவை நம்ம ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கோம்?
இன்னைக்கு காலையிலேருந்து இது வரைக்கும் நம்மளுக்கு நிறைய பிளெஸிங்ஸ், நிறைய அருள் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்கான். ஆனா இதுல எந்த எந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம ஒரு டைம் தனியா ஒதுக்கி அதுக்கு நம்ம ஃபீல் பண்ணி அல்லாஹ்க்கு நன்றி சொல்லியிருப்போம். இப்ப நம்ம இஃப்தார் சாப்பிட்டோம். இங்க வந்து சாப்பிடறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லிட்டு சாப்பிட்ட அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். சோ அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம், அல்லாஹ்க்கு நம்ம நன்றி சொல்றோம். ஆனா இந்த இஃப்தாருக்கு பின்னாடி எத்தனை பேர் எல்லாம் வேலை பார்த்திருக்காங்களோ, இந்த இஃப்தார் நம்மளுக்கு வரணும்னா இதுக்கு பின்னாடி எவ்வளவு பேர்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம நன்றி சொல்லியிருப்போமா? இனிமே நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், சூரா அல் இப்ராஹிம்ல 34th ஆயால அல்லாஹ் சொல்றான், நாம் மனிதனுக்கு கொடுத்த நன்மைகளை அவன் என்ன முயன்றால் அத்தனையும் அவனால் எண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோக்கு கவுண்ட்லெஸ்ஸான பிளெஸிங்ஸ் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு நம்மளோட முடிஞ்ச அளவு நம்ம நிறைய நன்றி செலுத்தணும். அதுக்கப்புறம் வந்து நிறைய நம்ம அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். நம்மளுக்கு ஹெல்ப் பண்ற எல்லாருக்கும் நன்றி செலுத்தணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம கடைசியா நம்மளுடைய ஃபைனல் டெஸ்டினேஷனுமே அல்லாட்ட தான். இப்ப இந்த உலகத்துல நம்ம எவ்வளவுதான் அச்சீவ் பண்ணியிருந்தாலும், எவ்வளவு ப்ராப்பர்ட்டிஸ் தான் நம்ம வச்சிருந்தாலும் அது எல்லாமே நம்ம கூட நிரந்தரமா வரப்போறது கிடையாது. நம்மளுக்கு நம்மளுடைய நல்லமல்கள் மட்டும்தான் நம்மளுக்கு எப்போதுமே வரும், மறுமையிலையும் வரும். அதுக்காக நம்ம வந்து அல்லாஹ்வை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரியான எஃபர்ட்ஸ் நம்ம என்ன பண்றோம், அதற்காக நம்ம என்ன நம்ம ஆக்ஷன்ஸ் பண்றோங்கிறத நம்ம நாமளே செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம செய்யற நற்செயல்கள் மட்டும்தான் நம்ம கூட எப்போதும் வரும். அது நம்மளுக்கு மறுமையில நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும், நம்மளை சொர்க்கவாசிகளாக்கும். ஸோ நம்மளை வந்து அல்லாஹ் நிறைய நல்லமல்கள் செய்பவர்களாக ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தது நம்முடைய நலசங்க தலைவர் ஒரு சிறிய உரை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய நம் சமுதாய சொந்தங்களே, நல சங்கத்துடைய அங்கத்தினர்களே, நமது நல சங்கத்துடைய 10ஆம் ஆண்டு இஃப்தார் நிகழ்ச்சி உங்களுடைய வருகையினால அரங்கம் நிறைந்து உள்ள மகிழ்ந்து இந்த நிகழ்ச்சி மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக உங்களால் இது ஆகியிருக்கு. அதுக்கு முதற்க அல்லாஹ்வுக்கு நன்றி கூறி உங்களுடைய வருகைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்ல, இந்த நலசங்கம் சிறப்பாக செயல்படணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய ஆலோசனை கண்டிப்பா இருந்துட்டே இருக்கணும். வெறும் பொருளாதாரம் மட்டும் செயல்பட வைக்க முடியாது. அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நல சங்கமாக இருந்தாலும் சரி, அப்பப்ப என்ன தவறு இருந்தாலும் சரி சுட்டி காட்டணும், என்ன சரியா இருந்தாலும் சரி பாராட்டணும். ஆனா பாராட்ட கூட வேணாம், ஆனா தவறு இருந்துச்சுன்னா கண்டிப்பா சுட்டி காட்டுங்க. அதை நமக்கு என்னன்னு இருக்க வேணாம். அப்படி ஏதாச்சும் எங்களுடைய நிர்வாகத்துல உங்களுக்கு ஏதாச்சும் மன கசப்பு மனசாம ஏதாச்சும் இருந்திருந்தா இன்ஷா அல்லாஹ் ரசூலுக்காக மனம் பொறுத்துங்க. உங்களுடைய ஒத்துழைப்பை இந்த மாதிரி எப்போதும் கொடுத்துட்டே இருங்க.
இனி அடுத்து வரக்கூடிய நிர்வாகத்துக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுத்துட்டே இருங்க. அதுதான் வந்து இந்த நலசங்கத்தை எந்த தொய்வும் இல்லாம நடத்த முடியும். அது மட்டும் இல்ல, நம்ம ஊருக்கு பல நல்ல திட்டங்களை செஞ்சுட்டு தான் இருக்கோம், வாழ்வாதார உதவி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இப்ப வந்து இந்த கட்டணம் கட்டுறதுக்கு நம்ம துபாய் நலசங்கம் அந்த இது கட்டணம் கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆரம்பிச்சோம். இது மாதிரி நம்ம செய்வோம், 2 கட்டணம் செய்வோம்னு சொல்லிட்டு நம்ம பேச தொடங்கினோம், பேசுறோம், பேசிக்கிட்டே தான் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு முடிவுக்கு வந்துடும் கண்டிப்பா. ஏன்னா அது எப்ப அதான் நாடி இருக்கணும், அது கண்டிப்பா நடந்துடும். ஆனா இனியும் வந்து இதை வந்து காலம் தாழ்த்திட்டே இருந்தா அது வந்து ஒரு சிறப்பா இருக்காது. துபாயில பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் 3 கட்டடத்தை அருமையா கட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, சிங்கப்பூர் நலசங்கமும் சரி, இப்ப 7 கட்டடம் கட்டுறதுக்கு அவங்க இன்னும் தொடங்கிட்டாங்க. இப்ப நம்ம வந்து கட்டடம் கட்டுறதுக்கு கட்டம் போட்டு திட்டம் தான் போட்டுட்டு இருக்கோம். அதனால அந்த கட்டமும் திட்டமும் செயல்படுறதுக்கு உங்களுடைய பங்களிப்பு அவசியம் வேணும், கொடுங்க. அதான் உங்களுக்கு மேம்பட ரஹமத்தை கொடுப்பான். ஏன்னா நம்ம வந்து இந்த குவைத்து நம்ம இது தனிப்பட்ட ஒரு நபருடைய பேரோ ஒரு குடும்பத்தை பேரோ நம்ம போடப்படுறதில்லை. நமக்கு வாழ்வாதாரம் அளித்து கொண்டிருக்கின்ற இந்த கொய்த்துடைய பெயரை அங்க வந்து ஒரு சிறிய பங்களிப்பா நம்ம வந்து அங்க வந்து நிலைநிறுத்த போறோம். நாளைக்கு நம்மளுக்கு அப்புறம் வரக்கூடிய யாரும் புலம்பெயர்கள் வந்தாலும் சரி, இந்த மாதிரி நலசங்கத்துல இருந்து ஒரு கட்டணம் கட்டணும்னு அந்த நினைப்பு இருக்கணும். அதனால இனியும் அந்த காலம் தாழ்த்தாம யாரெல்லாம் மினிமம் வந்து 20 நாள் சொல்லியிருக்கோம். அதுக்காக 20 நாள் இல்ல, 50 நாள். ஏன்னா இது சதக்கத்து ஜாரியா தான். அதுக்கு வந்து ஒரு வட்டணம் கிடையாது, குறுகிய வட்டணம் கிடையாது. எவ்வளவு நீங்க வந்து மனசுல நீங்க நினைச்சிட்டாலே போதும், அதான் வந்து அதை கண்டிப்பா கொடுத்து வச்சுருவோம். அதனால இந்த 20ங்கிறது வந்து 100, 120 தான் வந்திருக்கு. வாக்குறுதி வந்து அல்ஹம்துலில்லாஹ் இருக்கு. அது வந்து கட்டணமே கட்டிடலாம், அந்த மாதிரி இருக்கு. இல்ல வாக்குறுதி வந்து எல்லாருமே நான் வந்து கேட்டதுல
எல்லாம் தருவாங்க. நம்முடைய குறுகிய கால கட்டம் வந்து கொஞ்சம் நெருங்கி வந்துட்டோம். ஏண்டா இப்ப வந்து சிங்கப்பூர் நலசங்கம் வந்து அவங்களுடைய கட்டடம் வந்து ஜூன் மாசம் திறந்துருவாங்க. 7 கடையோட இதை வந்து அவங்க வந்து மூர்த்தம் பண்ணி கட்டடம் வெகு வேகமாக நடந்துட்டு இருக்கு. அது நீங்க எல்லாரும் ஜாயின் அப்டேட் பண்றதை பார்த்துட்டு இருப்பீங்க. அண்ணன் வந்து ஜாயின் வந்து நம்ம இங்க இருந்துட்டு போனதுனால நம்ம பேர் வந்து எப்படி விட்டுறாதீங்க சிராஜ், அது இருக்கணும், எப்படியாச்சும் நீங்க முயற்சி பண்ணி கடையை கட்டி கொடுத்துட்டு நம்ம முன்னாடி இந்த அஜரத்து வீடு இருந்துச்சுல, அந்த இடம் காலியா இருக்கு. அந்த இடத்துல நம்ம ஒரு கடையை கட்ட முடியாது. அங்க ஒரு சிக்கல் என்னன்னா 2 கடையை கட்டினா அது பெரிய இடமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு எஸ்டிமேட் வாங்கினாலும் ஒரு 7.5 லட்ச ரூபா வருது. அது வரைக்கும் நஜிபுடைய உழைப்புண்டு இல்லை, அது ரொம்ப பங்களிப்பு. அதெல்லாம் வந்து இப்படி ஒரு இதை கொடுத்துருக்கிறதே வந்து ரொம்ப ஒரு பாராட்டுங்க. அவர் ஒரு வாட்ஸ்அப்ல இது போட்டாலும் ஏதாச்சும் நம்மளால முடிஞ்ச ஒரு ஏதாச்சும் ஒன்று பண்ணாதான் அடுத்தது அவங்களுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோம். தானா அவரே பேசிட்டு இருக்காரு. அவர் யூசுப் பேசும்போது நாங்க வேணுக்கிட்டே தான் யூசுப் வந்து நாங்க ஒரு கிண்டலா போடுவோம். அது எதுக்குன்னா நம்ம நலசங்கம் இயங்குது, அந்த மாதிரி பண்றாங்க, அவங்கள பாராட்டணும், அதாச்சும் செய்வோம் இன்ஷால்லா. அல்லாஹ்னால இது வந்து ஜூன்ல நம்ம கடை தொற்று இதை ஆரம்பிக்கணும். ஏத்தால நம்மளுடைய வசூல் வந்து அலிபா இந்தியா மேல வந்து கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவு வந்திருக்கும்?
750 கேட்டுக்கிட்ட நம்மளுடைய நலசங்கம் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. நம்ம உறுப்பினர்கள் எல்லாரும் நம்மளுடைய நிர்வாகிகள் உள்பட எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஏறத்தாழ ஒரு 600 தினம் பாக்கி இருக்கு. ஏறத்தாழ அதுக்கு இல்லாம மேற்கொண்டு நம்மளால முடிஞ்சவங்கள்ட்டையும் கேட்டு எப்படியும் ஏன்னா அது நெருங்குறதுல வந்து ஒரு கடை கட்டினா ஒரு 3-3.5 லட்சம் 3.5 லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு கடை கட்டுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். சில அதுவும் இதாகிடுச்சுன்னா அந்த 2 கடையை கட்டி கொடுக்காங்க. ஒரு கடை கட்டுறதுக்கான தொகையை நம்மள்ட்ட அல்லாடதுனால வந்துருச்சு. அடுத்த ஒரு கடையை வந்து சேர்ந்து ஏந்து கட்டுறதுக்கு நான் ஊர்ல உள்ளவங்கள்ட்ட இங்கேருந்து போனவங்கள்ட்ட நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதை முயற்சி பண்ணி அதுல இருந்து 1 2 வந்துருச்சுன்னா இன்ஷா நம்ம அந்த 2 கடையை கட்டி இது பண்ணுவோம். தயவு செஞ்சு உங்களுடைய இது வசூலை கொஞ்சம் கொடுத்துட்டீங்களா தைரியமா நம்ம சொல்லலாம். இங்க எல்லாத்துக்குமே நிரந்தரமா என்ன பிரச்சனைனா ஃபண்டு தான். வார்த்தைகளை விட்டுடலாம், திருப்பி பின்னாடி வர்றதுக்கு முடியுமா முடியாதுன்னு ரொம்ப கஷ்டம். அதனால தம்பி நஜீப் யார் என்ன காசு இருக்கிறப்ப அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. யார் யாரை விட்டு வாங்கணுமோ வாங்கிக்குவாங்க. தயவு செஞ்சு இது ஒரு நம்மளுக்காக நம்ம இந்த நாட்டுல வாங்கினோம், பக்கத்து பக்கத்துல செஞ்சுட்டாங்க. ஆனா இங்க வருவாய் குறைச்ச அது யாரும் மாற்று கருத்தெல்லாம் சொல்ல முடியாது. துபாய், சிங்கப்பூர் அதுல பார்க்கும்போது நம்மளுடைய வருவாய் வந்து குறைச்ச நம்மளால முடிஞ்சதை முயற்சி பண்ணி கட்டுறதுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து இதை எப்படியாச்சும் முடிச்சிடணும். அதுக்கு துவா செய்யுங்க. தம்பி நஜீபுக்கு திருப்பி ஒரு பாராட்டு சொல்லுங்க, ஜோலா ஒரு கை தட்டுங்க தம்பி. முக்கியமா வந்து அவருடைய ஆரோக்கியத்துக்கு துவா செய்யுங்க. அவருடைய ஏண்டா நான் என்னுடைய இது அனுபவத்தை சொல்றேன். இப்ப நலசங்கத்துல பொறுத்த வரைக்கும் நிறைய உறுப்பினர்கள் சேர்த்திருக்கேன். தம்பிங்க எல்லாரையும் வருவாங்க பேசுவாங்கன்னு 2 பேர் தான், இன்னும் ஒருத்தர் போயிட்டான். தம்பி வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாப்புல. அது வந்து லேசான இது இல்லை. அதனால அல்லாடதுனால எல்லாரும் நஜீப் பேசும்போது உங்க குறை இருந்தாலும் நஜீப்க்கு குரூப்லேயே சொல்லுங்க. அப்ப வந்து ஒரு பாராட்டு மாதிரி இருக்கும், இது செய்யுங்க அது செய்யுங்கன்னு சொல்லு. செய்வா இருக்கு சொல்லு, அதை கூட சொல்லு. நம்மளுடைய நலசங்கத்தில் நம்ம நலசங்கத்தில் அயலாத பாடுபட்ட நஜீபுக்கு நம்ம நலசங்க உறுப்பினர் சார்பாக ஒரு பொன்னாடை பத்தி அவரை கௌரவிக்கிறோம். போட்டோ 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 எடுப்பா, போட்டோ எடுப்பா, போட்டோ எடுத்து குரூப்ல போடு. இந்த பக்கம் வா. அடுத்தபடியா நம்மளுடைய நலசங்கத்தின் பொருளாளர் அவருக்கு சிராஜ் அண்ணா நீ பேசுறியா? சரி அலிபா. அடுத்தபடியா நம்முடைய நலசங்கத்தின் செயலாளர் அவருக்கு நானே பேசுறேன்.
அடுத்தபடியா நம்முடைய நலசங்க பொருளாளர் அவருடைய இதை சத்த விளக்கி சொல்வாரு. கொஞ்சம் வாங்க.
அதுக்கு முன்னாடி நான் சின்ன ஒரு இது, இந்த கௌரவம் வந்து எனக்கு மட்டும் கிடையாது, நம்ம ஒட்டுமொத்த நலசங்கத்தை எல்லாத்துக்கும் தான். அதனால இதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இது வந்து புதுசாகவும் இருக்கு, ரொம்ப சந்தோஷம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒத்துழைப்பு வந்து உங்களுடைய செயல்ல இருக்கணும், அல்ஹம்துலில்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்க அவசியம் ஒத்துழைப்பு கொடுங்க. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அந்த கட்டடத்துக்கு உண்டான நிதியை இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் பேர் வரல நலசங்கத்துக்கு இந்த இஃப்தார் நிகழ்ச்சிக்கு, அவங்க லீவ் இல்லை, அதனால தான் வரல. இங்க இருக்கிறவங்க வந்து முக்கால்வாசி பேர் வந்து இல்ல லேபரா தான் இருக்கும். அதனால பிசினஸ் மேனாவோ இல்லாட்டி பெரிய பெரிய ஜாப்லயும் இல்ல, விரல் எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் இதுக்காக மெனக்கெட்டு வந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு தடவை நன்றியை கூறி உங்களுடைய ஒத்துழைப்புக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். 2024 ஓப்பனிங் பேலன்ஸ் நம்ம ஆல்ரெடி க்ளோசிங் பேலன்ஸ் வந்து கப்து நிகழ்ச்சியில் வந்து சப்மிட் பண்ணோம்.
ஏய் லைன்ல வாடா, லைன்ல. யூஸ் பண்ண என்ன சைட்ல வந்து வரீங்க? ஆ தண்ணி தானே, தண்ணி எடுத்துங்கண்ணே. மாமா என்ன பண்றீங்க? அக்கா ஆ லைவ் ஓடுது. சாக்கே ஆமா தண்ணி எடுத்து லே பண்ண. உனக்கு எங்க பரோட்டா வந்துச்சு? லே பண்ண ஆஃப் பண்ணிடுவா. ஐந்து பரோட்டா தான் பாத்துக்கிறேன். சரி உனக்குடா மாமா. என்ன எடுத்துக்கோ. நான் வீடியோ எடுக்க சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். இருங்க போ போ. அதே பண்ண அதே பண்ண இங்க கட் பண்ணிடுறேன். இல்ல இல்ல ஏன் உள்ள போயிட்டு வந்துட்டேன்.
லைவ் மட்டும் போட்டுட்டே இரு.
இங்கேருந்து அங்கே போயிட்டா ஃபுல்லாக
ஓகே, எல்லாரும்.
நீங்களும் எங்க கொடுக்குறீங்க?
ஓகே, நான் லைவ் ஓடிட்டு இருக்கேன், லைவ்லேயே பார்க்க.